கர்த்தா என்னை காத்திடுவார் சேனைகளின் கர்த்தர். கருத்துடனே நான் பாடிடுவேன் அவரே என் கர்த்தர். கர்த்தா என்னை காத்திடுவார் சேனைகளின் கர்த்தர். கருத்துடனே நான் பாடிடுவேன் அவரே என் கர்த்தர். கர்த்தாவே தேவர்களில் நிகராக உமக்கு யாருமில்லை. கர்த்தாவே தேவர்களில் நிகராக உமக்கு யாருமில்லை. கர்த்தா என்னை காத்திடுவார் சேனைகளின் கர்த்தர். கருத்துடனே நான் பாடிடுவேன் அவரே என் கர்த்தர். வாழ்நாள் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ வைத்தாரே. வாழ்க்கைக்கு உகந்த நல்லதை எல்லாம் அள்ளி கொடுத்தாரே. வாழ்நாள் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ வைத்தாரே. வாழ்க்கைக்கு உகந்த நல்லதை எல்லாம் அள்ளி கொடுத்தாரே. கர்த்தா என்னை காத்திடுவார் சேனைகளின் கர்த்தர். கருத்துடனே நான் பாடிடுவேன் அவரே என் கர்த்தர். கர்த்தரிடத்தில் மனமகிழ்வாக இருக்கும் போதெல்லாம் என் இதயத்தில் உள்ள வேண்டுதலுக்கு பதிலை தந்தாரே. கர்த்தரிடத்தில் மனமகிழ்வாக இருக்கும் போதெல்லாம் என் இதயத்தில் உள்ள வேண்டுதலுக்கு பதிலை தந்தாரே. கர்த்தா என்னை காத்திடுவார் சேனைகளின் கர்த்தர். கருத்துடனே நான் பாடிடுவேன் அவரே என் கர்த்தர். வெட்கப்பட்டு போவதில்லை ஆபத்து காலத்திலே, திருப்தியாக போஷிக்கிறீரே பஞ்ச காலத்திலே. வெட்கப்பட்டு போவதில்லை ஆபத்து காலத்திலே, திருப்தியாக போஷிக்கிறீரே பஞ்ச காலத்திலே. கர்த்தா என்னை காத்திடுவார் சேனைகளின் கர்த்தர். கருத்துடனே நான் பாடிடுவேன் அவரே என் கர்த்தர். துன்மார்க்கருக்கு உள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்கு உள்ள கொஞ்சமே மிகவும் நல்லது. துன்மார்க்கருக்கு உள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்கு உள்ள கொஞ்சமே மிகவும் நல்லது. கர்த்தா என்னை காத்திடுவார் சேனைகளின் கர்த்தர். கருத்துடனே நான் பாடிடுவேன் அவரே என் கர்த்தர். கர்த்தா என்னை காத்திடுவார் சேனைகளின் கர்த்தர். கருத்துடனே நான் பாடிடுவேன் அவரே என் கர்த்தர்.